ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி இல்லையா? எங்கள் வீட்டை வந்து நாங்கள் படைக்க மாட்டோம். அதனால பசங்களுக்கு கொழுக்கட்டை செஞ்சு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தீனி வச்ச கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் கடையில் வாங்கிட்டு வந்த கொழுக்கட்டை மாவு தான் வந்து அரை ப அரை கிலோ பாக்கெட் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல மாவை வந்து நம்ம குண்டாவில் கொட்டிக்கலாம். மாவை நம்ம கொட்டிட்டோம். இதில் வந்து என்னென்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சால்ட் உப்பு, உப்பு தேவையான அளவுக்கு, வெள்ளை சர்க்கரை. ஏன்னா வந்து கொழுக்கட்டை மேலே வந்து உள்ளே மட்டும் தீனி வைப்போம். அது உள்ளே அது தீனிக்கிற இடத்துல மட்டும் இனிப்பாக இருக்கும், மற்ற இடத்துல வந்து இனிப்பு இருக்காது. அதனால் வந்து மேலே வந்து அந்த வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அந்த இடம் இனிப்பாக இருக்கணுன்றதுக்காக, ஐயோ அந்த வெள்ளை அந்த எறும்பு வேற தொல்லை தாங்க முடியல, அதுக்காக வெள்ளை சர்க்கரை, கொஞ்சம் நெய், இதெல்லாம் தான் இப்போ நான் இதில் ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம சுடுதண்ணி கொதிக்குது பாருங்க. அடுப்பில் நல்லா தள தளன்னு கொதிக்கணும். கொதிக்குதா? கொதிக்குது பாருங்க. இந்த மாதிரி தள தளன்னு கொதிக்கணும் தண்ணி. அந்த மாதிரி கொதிக்க வச்ச தண்ணி தான் இதில் ஊற்றி நாம் கிளறணும். சரிங்களா? இப்போ மாவு வந்து இங்கே பாருங்க நல்லா வெந்திருக்கும். நம்ம ஊற்றின தண்ணிக்கு இது கொஞ்சம் ஆறட்டுன்னு சொல்லி தான் நம்ம வந்து கையால் பிசையணும். இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். இது நல்லா ஆறுச்சுன்னா நம்ம கையால் பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ஆறட்டும். கொழுக்கட்டை உள்ள நம்ம வந்து என்ன தீனி வைக்க போகிறோம்னா, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் வெல்லம், இதான் நம்ம வைக்க போகிறோம். சிம்பிளாக தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம வேர்க்கடலையே முதல்ல வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வந்துடலாம். அரைச்சி வந்தாச்சு, அதை கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை தான் போட்டு அரைக்க போகிறோம். எந்த அளவுக்கு வேர்க்கடலை போட்டோமோ அந்த அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இதையே அரைச்சிட்டு வந்துடலாம் கடை கடைன்னு. நம்ம பொட்டுக்கடலையே அரைச்சிட்டு வந்தாச்சு. அதையும் வந்து இது கூடயே சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து வெல்லம் தான் இப்போ மிக்சியில் போட்டு ஒரு கரை கரைன்னு சுற்றிட்டு வர போகிறோம். வெல்லத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அதையும் இது கூட போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து லைட்டாக உப்பு, லைட்டாக தான் உப்பு போடுறேன். அந்த இனிப்பை நல்லா எடுத்து கொடுக்கும். லைட்டாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுறவங்க ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வேணாம். நெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே நம்ம கையாலே நல்லா கலந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு.
இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிக்கலாம். இப்போ இட்லி குண்டால தான் நம்ம கொழுக்கட்டையை பிடிச்சி வைக்க போகிறோம். அதனால் இட்லி குண்டா கொண்டு வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக மாவு இது இருக்குது, தீனி இங்கே இருக்குது. நம்ம அச்சில் முதல்ல செஞ்சு பார்க்கலாம். வாழை இலையை எடுத்து வந்து வச்சுக்கிறேன். அச்சில் முதல்ல இது வாழை இந்த அச்சு செய்யவே இல்லை. அதனால் முதல்ல வந்து இதில் நெய் ரவை தடவிக்கிறேன். இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவை இந்த மாதிரி கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த அச்சில் நான் இப்போ தான் முத முதல்ல செய்கிறேன். கையில் தான் நான் எப்பவுமே செய்வேன் வாழை இலையால். இன்றைக்கி அச்சில் செய்கிறோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக தீனி வச்சுக்கலாம். தீனி வெளியே வருமா தெரியல, பார்ப்போம். சரி, கொஞ்சம் வெளியே வந்துச்சு.
என்ன பக்கத்தில் வைக்கிறேன்.
நிறையா வச்சுக்கலாங்களா? சரி, கொழுக்கட்டை எப்படி வந்து பார்ப்போம். கொழுக்கட்டை சூப்பராக வந்துருக்குது. நம்ம அப்படியே வந்து நம்ம இட்லி குண்டால வச்சிடலாம். நல்லா சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதே போல் எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு அதில் வைக்க போகிறோம். இட்லி குண்டால எல்லாத்தையும் வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். வச்சு பார்த்தீங்களா, நல்லா ஈஸியாக தான் இருக்குது இதில் செய்யறதுக்கு. ஈஸி மெத்தட் மெத்தட் தான் நீங்கள் வந்து கொழுக்கட்டை செய்யலாம். கையில் பிடிச்சி வந்து சின்னது சின்ன அந்த அச்சுன்றதால நம்ம வந்து கம்மியாக தான் வச்சு செஞ்சாகணும். அப்படியே வந்து பாருங்க, ரெண்டாவது கொழுக்கட்டையை செஞ்சிட்டோம். சூப்பராக இருக்குது. இது வந்து அச்சியால் பண்ணது. இது வந்து புளி கொழுக்கட்டை கையால் வந்து உருண்டையாக செஞ்சுருக்கிறேன். புளி கொழுக்கட்டை இல்லை, கையால் வந்து உருண்டையாக செஞ்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து வேக வச்சு நம்ம கொழுக்கட்டை எப்படி வந்துருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கொழுக்கட்டை வச்சு இப்போ வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை வந்துச்சான்னு பார்த்துடலாம். நம்ம கையில் அப்படி தொட்டால் ஒட்டக்கூடாது, அப்போ நம்ம கொழுக்கட்டை வெந்திருக்குன்னு அர்த்தம். நல்லா வெந்துச்சுங்க. இது நம்ம ஆற வச்சு தான் எடுக்கணும், சரிங்களா? நம்ம கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து உருண்டை கொழுக்கட்டை தனியாக அது கூட தான் செஞ்சு வச்சுருந்தேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாரு, அப்படியே சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குதுன்னு. சூடு சூடாக சூடு கொஞ்சம் ஆறுன மாதிரி தான் இருக்குது. இது சாப்பிட்டு ரெண்டாக புட்டு சாப்பிட்டு பாரு. புட்டு காட்டு நல்லா தான் பார்ப்போம். ரெண்டாக புடு. ம் சரி, சாப்பிட்டு பாரு. சுடுதா? ஐயோ, பொறுமையாக சாப்பிடு.
சரி, சூப்பராக இருக்குதா பாருங்க. கையால் அப்படியே எடுக்கும் போதே soft வருது. கொழுக்கட்டை பையன் சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்குதுன்னு சொன்னான். இப்போ நான் செஞ்சு நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ஓ, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே வந்து ரொம்ப soft இருக்குதுங்க. நான் செஞ்ச நான் செஞ்ச கொழுக்கட்டையா அப்படின்ற மாதிரி உண்மையாகவே செம்ம சாஃப்ட்டு, செம்ம டேஸ்ட்டு. நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.